எங்களுடைய M S K life clinic foundation reusable education அப்படிங்கிறத கொண்டு வந்தோம். அதுதான் வந்து ஒரு மாணவனுடைய கற்றலில் ஏற்படக்கூடிய பின்னடைவு அல்லது அதனால் வரக்கூடிய எதிர்வினைகளை சமாளிக்க முடியாத தன்மை அல்லது கற்றலில் குறைபாடு அல்லது கற்றலில் வந்து ஏற்படக்கூடிய குறையை புரிந்து கொள்ளாமல் செயல்படுதல். அது புரிந்து கொள்ளுதல் என்பது இரண்டு வகை. ஒன்று மொழி சார்ந்து புரிந்து கொள்ளுதல், இன்னொன்று வந்து அதனுடைய செயல் சார்ந்து புரிந்து கொள்ளுதல். இந்த கற்றலில் குறைபாடு எஜுகேஷனில் மட்டுமே வந்து வேலை செய்யறது கிடையாது. இது அவங்க எந்த வேலைக்கு போனாலும் அங்கேயும் இந்த குறைபாடு இருக்கும். அவங்க கேட்க முடியாது, அது பிறர் சொல்வதை புரிந்து கொள்ள முடியாது, பிறரோடு இணைந்து செயல்பட முடியாது, தன்னுடைய சுய இன்ப செயல்நிலையில தான் இருப்பாங்க. ஸோ இதை மாற்றுவது தான் மிக மிக அவசியம். இப்போ வந்து எஜுகேஷனில் வந்து ஏடிஹெச்டின்னு சொல்கிறாங்க, attention deficiency hyper activity syndrome. இதுலேயே வந்து இன்னொன்றும் இருக்குது, attention deficiency hypo activity syndrome. ஒன்று வந்து துரித நடத்தை, இன்னொன்று வந்து எதுலேயுமே வந்து வேக குறைபாடு இருக்கும் நடத்தை. இது வந்து படிப்பில் மட்டுமல்ல, இது அப்படி எப்படி மாறுதுன்னா இண்டஸ்ட்ரியல் ஏடிஹெச்டின்னு சொல்கிறோம். இண்டஸ்ட்ரிக்கு போனால் கூட இவங்க வந்து சொல்லி பல தடவை படித்து பல தடவை நிர்பந்தப்படுத்தி அதுக்கப்புறம் தான் இவங்க ஒரு வேலையை செய்கிறாங்க. படிப்புங்கிற ஒரு செயலாக இருக்கட்டும் அல்லது எந்த செயலாக இருக்கட்டும். பட் இவங்க வந்து வேலைக்கு வரையில இதே மாதிரி தான் இண்டஸ்ட்ரியில் சொல்லி சொல்லி தான் கேட்பாங்க. பல நேரங்களில் வந்து இவர்கள் சொல்வதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் அல்லது அவர்கள் சொல்வதை இவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் அந்த வேலை வந்து தவறான முறையில் வந்து இயக்கப்பட்டு மிகப்பெரிய நஷ்டத்தை உருவாக்குகிறது. அதனால தான் நாங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏடிஹெச்டியை கண்டுபிடித்து அதை மாற்றுவதற்கான உளவியல் ரீதியான பயிற்சி கிடையாது, செயல்நிலைகளை நாங்கள் உருவாக்குறோம். அது வந்து தொடர்ந்து மூணு மாதம் வந்து உங்களோடு இணைந்து தான் நாங்கள் செயல்பட்டு உருவாக்க முடியும். இன்றைக்கி ட்ரைனிங் அப்படின்னாவே வந்து ஒரு டான்ஸை போடுறது அல்லது வந்து அவர்களை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு செயலை செஞ்சு அதுக்கு பேர் ட்ரைனிங். நாங்கள் அது ட்ரைனிங் கிடையாது, என்டர்டைன்மெண்ட். இந்த ட்ரைனிங் அப்படிங்கிறது ஒரு ஸ்கேம். ஏன்னா ஒரு மனிதனுடைய இயல்பை புரிந்து கொண்டவர்கள் அந்த மனிதனுடைய இயல்பை எவ்வாறு தொழிற்சாலைக்காக மாற்ற வேண்டும் அல்லது தொழிற்சாலைகளுடைய இயல்பை எவ்வாறு அந்த மனிதன் புரிந்து கொள்ள மாதிரி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது முக்கியம். இதைத்தான் எங்களுடைய நிறுவனம் செய்து கொண்டு வருகிறது. ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் சொல்கிறோம். ஒரு தனி மனிதனுடைய நடத்தை எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டுமோ அதே மாதிரி அந்த நிறுவனம் எப்படி நடந்துக்கிறத வந்து வடிவமைக்கணும். இதில் வந்து எங்களுடைய நிறுவனம் வந்து ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் டிசைனிங், அதே மாதிரி ஹியூமன் ஸ்கில் டிசைனிங், இந்த மாதிரி வந்து பல்வேறு கோர்ஸ்களை நடத்திட்டு வருது. இது வந்து தகவல் பூர்வமானதல்ல, செயல்பாடு பூர்வமானது. ஸோ இந்த நிகழ்வில் வந்து நீங்கள் வந்து படிப்பில் இருக்கிறது அப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். கற்றலில் குறைபாடு, செயலில் குறைபாடு, புரிந்து கொள்ளில் குறைபாடு, பாடு அதே மாதிரி செயல்பட விருப்பமின்மை, அதே மாதிரி தொழிற்சாலையில் செயல்பட விருப்பமின்மை. அப்போ என்னன்னா, இன்னைக்கு எல்லா பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளை வசதியாக வாழ வைக்க வேண்டும் என்ற பெயரில் வசதியை கொடுத்தால் படிக்க படித்துக் கொள்வார்கள் என்ற நோக்கில் அவர்களை படிக்க வைக்கிறது. அந்த வசதியை விட்டு வெளியில் வந்து தொழிற்சாலைக்கு இயல்பாக அவங்க செயல்பட முடிய மாட்டேங்குது. இது மருத்துவத்துறைக்கும் பொருந்தும். அப்போ இதிலிருந்து மாறுவதற்கு தான் நாங்கள் மைண்ட் செட் நாலேஜ் என்கின்ற learning lab analysis, behaviour skill analysis, பல்வேறு சிக்கல்களை கண்டறிந்து மாற்ற.